அரசியல் கட்சிகள் கொள்கை, தொண்டர் பலம், வாக்குறுதிகள், வாக்கு வங்கி இவற்றையெல்லாம் நம்புவதை விட தற்போது அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களையே மலை போல் நம்பி வருவதை நம்ம பார்க்கிறோம். மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்ற ஒரு தேர்தல் வியூக உக்தியை வகுத்து அந்த தேர்தலில் தனியாக களம் கண்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி அந்த அந்த வார்த்தையை உருவகப்படுத்தியது, அந்த தேர்தல் வியூகங்களை வகுத்தது அப்போது அந்த ஜான் ஆரோக்கியசாமி. இரண்டாயிரத்தி பனிரெண்டு குஜராத் சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய முதல பிரதமர் நரேந்திர மோடி அப்போதைய குஜராத் முதலமைச்சராக போட்டியிட்ட போதுதான் இந்த ஐபேக் நிறுவனத்தின் மூலமாக தேர்தல் வியூக வகுப்பாளர் Prashant Kishor நரேந்திர மோடிக்காக அங்கு வேலை செய்கிறார். ஒரு தேர்தலில் நான் ஒருத்தருக்கு அறிவுரை வந்து கூறினால், நான் ஒரு ஆலோசனையை ஒரு அறிவுரையை நான் கூறினால் அதற்காக நான் வந்து நூறு கோடி அதுக்கு அதிகமாக கூட பெறுவேன். நூறு கோடி ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு முதலமைச்சராக போட்டியிடக்கூடிய ஒருவருக்கும் அவருடைய கட்சிக்கும் தன்னுடைய ஆலோசனை வழங்குவதற்காக அந்த கட்சியிடமிருந்து அவர் பெறப்பட்ட தொகை வந்து நூறு கோடி, அதுக்கு அதிகமாக கூட நான் வாங்குவேன்னு சொல்றாரு. அப்போ ஆட்சியாளர்கள் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருக்கட்டும், மக்களோட பிரச்சனையை மிகச்சரியா அட்ரஸ் பண்ணுங்க. மக்களோட தேவைகள், நீங்கள் தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை மிகச் சரியாக நிறைவேற்றினாலேயே நூறு சதவீதம் மக்கள் உங்களை மீண்டும் தேர்ந்தெடுப்பார்கள். தமிழ் சொந்தங்களுக்கு கிறிஸ்தவ தாசின் அன்பு வணக்கங்கள். அரசியல் கட்சிகள் கொள்கை, தொண்டர் பலம், வாக்குறுதிகள், வாக்கு வங்கி இவற்றையெல்லாம் நம்புவதை விட தற்போது அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களையே மலை போல் நம்பி வருவதை நம்ம பார்க்கிறோம். ஏன் இப்போ இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை அந்த கட்சியின் தலைவரான நடிகர் விஜயை பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் Prashant Kishor சந்திச்சது நிறைய விமர்சனங்களை, கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே அந்த தமிழக வெற்றி கழகத்தில் ஜான் ஆரோக்கியசாமி, அதாவது பர்சானா டிஜிட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய அவர் ஒரு தேர்தல் வகுப்பாளர், தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அதில் வந்து இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியால் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற ஒரு தேர்தல் வியூக உக்தியை வகுத்து அந்த தேர்தலில் தனியாக களம் கண்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அந்த அந்த வார்த்தையை உருவகப்படுத்தியது, அந்த தேர்தல் வியூகங்களை வகுத்தது அப்போது அந்த ஜான் ஆரோக்கியசாமி. அது மட்டுமல்லாது தேசிய அளவில் மகாராஷ்டிரா தேர்தல் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கடந்த தேர்தலில் அதிக இடங்களை பெறுவதற்கு கூட ஜான் ஆரோக்கியசாமி அந்த கட்சிக்காக பணியாற்றினார் அப்படின்ற ஒரு தகவல்லாம் கூட வெளிவந்தது. அந்த ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் தேர்தல் வியூக வகுப்பாளராக ஏற்கனவே அங்கு பணியாற்றி வருகிறார். அது மட்டுமல்லாது சமீபத்தில் இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருபவரும் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டவரும் அதன் பிறகான அவருடைய பல்வேறு விதமான கருத்துக்கள், விமர்சனங்கள் அந்த கட்சிக்குள்ளேயே கடும் விமர்சனங்களை உருவாக்கிய நிலையில் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துள்ளார். அவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக அந்த கட்சியில் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் காமன் நிறுவனத்தின் மூலமாக ஏற்கனவே இந்த தேர்தல் வியூக வகுப்பாளராக இந்த தற்போது சந்தித்திருக்கக்கூடிய இந்த பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் நிறுவனத்தில் கூட அவர் பணியாற்றியதை அவரை கூட பல நேர்காணல்களில் இதை பகிர்ந்துள்ளார். அது மட்டுமல்லாது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியில் வந்து அணியில் இருந்த அந்த சிடிஆர் நிர்ம நிர்மல்குமார் என்பவரும் அதே தமிழக வெற்றி கழகத்தில் ஐடி விங்கில் பணியாற்றி கொண்டு வருவதை நாம் பார்க்கணும். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா மற்றும் ctr nirmal kumar ஏற்கனவே இவ்வளவு பேர் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான Prashant Kishor தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜயை சந்தித்து ஏறக்குறைய இரண்டரை மணி நேரம் ஆலோசித்துள்ளது பெரிய விமர்சனங்களை, கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமே இரண்டாயிரத்தி பனிரெண்டு குஜராத் சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய முதல பிரதமர் நரேந்திர மோடி அப்போதைய குஜராத் முதலமைச்சராக போட்டியிட்ட போதுதான் இந்த ஐபேக் நிறுவனத்தின் மூலமாக தேர்தல் வியூக வகுப்பாளர் Prashant Kishor நரேந்திர மோடிக்காக அங்கு வேலை செய்கிறார். அவருடைய வேலை பலன் கொடுக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் குஜராத் முதலமைச்சராக ஆகிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமராக களம் காண்கிறார் பிரதமர் மோடி. அப்போதும் இந்த Prashant Kishor பிரதமருக்காக வேலை சென்று அவரும் வந்து குஜராத் மாடல் என்பதை முன்னிறுத்தி பல வியூகங்களை வகுக்கிறார். அதுவும் வந்து பெரிய பலனை கொடுக்குது. அவர் பிரதமராக ஆகிவிட்டார். ஸோ இப்படிதான் வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர், அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ற ஒரு வார்த்தையே அந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகுதான் பெரிய பிரபலமாகி வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை நம்ம பார்க்கும்போது அந்த பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் நிறுவனம் தேசிய அளவில், அதாவது பாஜகவுக்கு மட்டும் இல்லாமல் காசு கொடுத்து யாருக்கு வேணாலும் வேலை செய்வாங்க இந்த இந்த இடத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பாஜக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்காக இந்த ஐபேக் நிறுவனம் அதன் நிறுவன தலைவருமான திரு Prashant Kishor வந்து இந்த கட்சிகளுக்கெல்லாம் பணியாற்றி தன்னுடைய தேர்தல் வியூக வியூகத்தை வகுத்து கொடுக்கிறார். அதன்படி அந்த கட்சியும் தேர்தலில் களம் காண்கிறது. இப்படி நம்ம பார்க்கிறோம். ஆனா இத்தனை பேருக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த கிஷோ பிரசாந்த் கிஷோரா இடைத்தேர்தலில் அவருடைய கட்சி வந்து டெபாசிட் கூட வாங்கல. அவருடைய சமீபத்தில் கட்சி ஆரம்பித்தார், அது வந்து டெபாசிட் கூட வாங்கல. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்ப இந்த ரெண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு Prashant Kishor இரண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினான்கில் தேர்தல் வியூக வகுப்பாளராக Prashant Kishor களம் காண்கிறார். அப்படி இரண்டாயிரத்தி பதினாறு தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த நமக்கு நாமே நடைப்பயணம் உருவாது. திமுகவின் தலைவர் தற்போது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அப்போது இரண்டாயிரத்தி பதினாறில் களம் காணும்போது அந்த தேர்தலுக்கு முன்னதாக நமக்கு நாமே நடைப்பயணம் அப்படின்னு ஒண்ணு தேர்தலுக்கு தயார்படுத்தி வருகிறார். அதை வந்து அந்த ஒரு இந்த தேர்தல் நடைப்பயணத்தை நமக்கு நாமே நடைப்பயணத்தை உருவாக்கியதில் mindshare analytics என்ற நிறுவனத்தின் நிறுவனர் திரு சுனில் கனுகோல் அப்படின்றவரும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உதவி செய்கிறார். இப்படியான தேர்தல் உக்திகளை வகுத்துக் கொடுக்கிறார். அப்போ இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்து பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் அதிமுகவுக்காக அந்த சுனில் கனுகோலு வியூகம் வகுத்து கொடுக்கிறார். அப்ப நம்ம இந்த இரண்டாயிரத்தி பதினாறு அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ இந்த இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தொடர்ச்சியா தமிழக களத்துல இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே வந்து களம் காண ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ கூட நம்ம பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வியூகம் வகுக்கும் பணியை ராபின் சர்மா என்ற ஒரு ஷேர் டைம் நிறுவனத்திடம் திமுக ஒப்படைத்துள்ளதாக கூட தகவல்கள் இருக்கு. ராபின் சர்மா Prashant Kishor, Aadhav Arjuna, John Abraham, அப்புறம் வந்து நம்ம சுனில் கனுகோல், இப்போ ராபின் சர்மா. இவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவிற்காக வியூகம் வகுத்த ஒரு நிறுவனம் தான் இந்த பணியை செய்ய உள்ள அந்த ஷோ டைம் நிறுவனம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவிற்காக வேலை செய்ய போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி ஆந்திராவில் வியூகம் வகுத்து கொடுத்த ரிஷிராஜ் சிங் நிறுவனத்திடம் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், அது வேறு வேறு காரணங்களுக்காக அந்த நிறுவனம் அதிமுகவிற்காக வேலை செய்யாமல் போன போது பிரசாந்த் கிஷோரே வந்து இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்காக வேலை செய்ய போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் கூட வருது. தமிழக பாஜக வந்து இப்படியான தமிழகத்தில் தமிழக பாஜக இப்படி வியூகங்கள் வகுத்த மாதிரி தெரியல. அவங்க சங் பரிவார் இயக்கங்கள் அமைப்புகள் தான் பெரிதும் நம்பியிருக்கு. அதை கடந்து பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி, அதன் தலைவர் திரு சீமான் அவருடைய பேச்சே வந்து வியூகங்களை வகுப்பதாக இருப்பதால் அவர் வந்து இதற்காக ஒரு பெரிய தேர்தல் வியூக வகுப்பாளர்களை அவர் நம்புவதில்லை. அவர் தன்னை தான் நம்புகிறார், தன்னுடைய கொள்கை கோட்பாடு இவற்றையெல்லாம் தான் நம்புகிறார். இப்படிதான் வந்து இந்த தேர்தல் களம், குறிப்பாக தேர்தல் வரும்போது எல்லாமே இது போயிட்டு இருக்கு. இப்போ என்ன அதுல இருக்க விஷயம் அப்படின்னா, Prashant Kishor இப்போ வந்து விஜயை சந்தித்து இருக்கக்கூடிய இந்த Prashant Kishor வந்து சமீபத்தில் ஒரு நேர்காணலில் வந்து சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இப்போ பீகாரில் அவர் அவர் தன் தன்னுடைய தனி கட்சியை ஒன்றை ஆரம்பித்து விட்டார். அப்ப அந்த கட்சி தொடர்பாக அவர் தேர்தல் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, ஒரு தேர்தலில் நான் ஒருத்தருக்கு அறிவுரை வந்து கூறினால், நான் ஒரு ஆலோசனையை ஒரு அறிவுரையை நான் கூறினால் அதற்காக நான் வந்து நூறு கோடி அதுக்கு அதிகமாக கூட பெறுவேன். நூறு கோடி ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு முதலமைச்சராக போட்டியிடக்கூடிய ஒருவருக்கும் அவருடைய கட்சிக்கும் தன்னுடைய ஆலோசனை வழங்குவதற்காக அந்த கட்சியிடமிருந்து அவர் பெறப்பட்ட தொகையை வந்து நூறு கோடி அதுக்கு அதிகமாக கூட நான் வாங்குவேன்னு சொல்றாரு. அப்போ ஒரு கட்சி நூறு கோடி ரூபாயை ஒரு தனி நிறுவனத்திற்காக தருகிறது, தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக. இது இந்த தொகை எந்த கணக்குல வரும்னு தெரியல. ஒண்ணு. மற்றொன்று நம்ம பார்க்கும் பொழுது கடந்த தேர்தல் தமிழகத்தில் நம்ம இந்த தேர்தல் களங்கள் பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நம்பிதான் அரசியல் கட்சிகள் இருக்க வேண்டுமா? இது வந்து ஒரு மாதிரி ஒரு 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 டெக்னாலஜி பிஸ்னஸ், நவீன ஒரு கான்டெம்பரரி டெக்னாலஜி பிஸ்னஸாக தான் நம்ம இதை பார்க்குறோம். ஏன்னா நீங்க ஒரு கட்சி நம்ம பார்க்கும் பொழுது மேல் மட்டத்திலிருந்து, அதாவது முதலமைச்சரிலிருந்து ஒரு கிளை செயலாளர் வரை பிரதான கட்சிகள் தங்களுக்கான உறுப்பினர்களை தன்னகத்தை வைத்துள்ளது. ஒரு வார்டு பிரச்சனையை அங்க இருக்கக்கூடிய அந்த வார்டு உறுப்பினர் அறிவார். அதற்கு மேல கிளை செயலாளர் இருக்கிறாரு, ஒன்றிய செயலாளர் இருக்கிறாரு, நகர செயலாளர் இருக்கிறார், மாவட்ட செயலாளர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், தலைமை கழக நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த கட்டமைப்பு என்பது மிக பிரதானமாக இருக்கிறது. ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் இவ்வளவு வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பணியாற்றி வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு கிளை செயலாளரை கண்காணிப்பதற்கு கவுன்சிலரு, அவருக்கு மேல நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு ஒரு நீண்ட பட்டியல் நம்ம பார்க்கிறோம். அப்போ இவங்கெல்லாம் தான் ஒவ்வொரு கட்சியினர் இருக்கக்கூடிய அந்த அந்த சிக்கல்கள் அல்லது அவர் அவருடைய தேவைகள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்லாம் வந்து வந்து நம்ம பார்க்கணும். அது இல்லாம ஆளும் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க உளவுத்துறையை தங்களுக்கு தங்களுக்கு வந்து அது பணியமர்த்துவார்கள். அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, இங்கெல்லாம் இந்த இந்த சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு. அப்போ இவையெல்லாம் தராத ஒரு நம்பகத்தன்மையை வெறுமனே நூறு கோடியும் அதற்கு மேலாகவும் வாங்கி கொண்டு ஒரு ஒரு பணியாற்றக்கூடிய நிறுவனம் மிக ஜெனியூனாக வந்து கொடுத்து விடும், அந்த அடிப்படையில் தான் நாம் வெற்றி பெறுகிறோம் என்று ஒரு நினைப்பு இருக்கிறது அல்லவா? இது இது எப்படி புரிந்து கொள்ள முடியாது என்பது தெரியவில்லை. அதை நான் முன்னமே குறிப்பிட்டது போல இது வந்து ஒரு ஒரு டெக்னாலஜி பிஸ்னஸ் தான். பாருங்க, ஒரு நூறு கோடி, அவர் சொல்வதே நூறு நூறு கோடி என்றால் நிறையா கோடி, முந்நூறு கோடி அப்படின்லாம் சொன்னாங்க. கடந்த தேர்தலில் அவர் வந்து திமுகவிடம் வாங்கிய தொகை வந்து நிறையா கோடிலாம் சொன்னாங்க. அப்போ மீண்டும் தேர்தல் வந்து வணிகமாகிடுச்சு. இங்க வந்து எந்த கட்சியும் மாண்புமிகு வாக்காளர்களை நம்பவில்லை என்பதும், தங்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் நம்பவில்லை என்பதும் இதன் மூலமாக தெரிய வருகிறது தெரிய வருகிறது. மாறாக இப்படியான நிறுவனங்கள் வகுத்து கொடுக்கிற அல்லது இந்த நிறுவனங்கள் தருகிற அந்த அறிக்கை அடிப்படையில் தான் வேட்பாளர்களை நியமிக்கிறார்கள். ரொம்ப இது வந்து ஒரு கட்சியோட கொள்கை கோட்பாடு எல்லாம் வந்து பெரிய கேள்விக்குறியாக்கப்பட்டு இருக்கிறது. இது இந்த நிறுவனங்கள் மட்டுமில்லாத அந்த நிறுவனங்களும் தங்களை பெரிய அளவிற்கு வளர்த்து கொள்கின்றன. இது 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 ஒரு வகையான ஒரு பெரிய நாலேஜபிள் பிஸ்னஸ் தான், அது மறுப்பதற்கில்லை. ஒரு வியூகம் வகுத்து கொடுக்கிறது, ஒரு அரசியல் கட்சியை அணுகி அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது, அவங்களுக்கு அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஹானஸ்டான, ரொம்ப ஒரு ஒரு நாலேஜான விஷயம்தான். ஆனா இருப்பினும் இதை வந்து அரசியல் கட்சிகள் மண்ணின் மக்களுக்கு என்ன வேண்டும், மண்ணின் மகன்களுக்கு என்ன வேண்டும், கள நிலவரம் என்பனவற்றெல்லாம் தங்களுடைய கட்சிக்காரர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மக்களோட தேவை ஐம்பது அறுபது ஆண்டுகளில் சரிசமமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இங்கே இந்த வேட்பாளரை தான் போட வேண்டும், இங்கே மக்கள் பிரச்சனை இவ்வாறு இருக்கிறது, இந்த தொகுதியில் இவ்வாறான கோரிக்கைகள் தேவைப்படுகிறது, இந்த இந்தந்த தொகுதிகளில் இப்படியான கோரிக்கைகள் வந்து இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பதெல்லாம் கூட தெரியாம பிளைண்டா எலெக்ஷன் டைம்ல ஒரு டீமை வந்து களம் இறக்கிறதும், அந்த டீமோட ரிப்போர்ட் பிரகாரம் இவங்க அங்க வேட்பாளர்களை இறக்குவதும், அவர்களால் தான் தாங்கள் வெற்றி வெற்றி பெற்றுள்ளோம் என்று கூறிக்கொள்வதும், அதையே முதலீடாக வைத்துக்கொண்டு அந்த நிறுவனங்கள் நீங்க ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பாஜகவோ காங்கிரஸோ அப்படின்னு மாறி மாறி அவர்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளும் வழியை மிக அழகாக நம்மை ஆள்கின்ற ஆண்ட அரசுகள் செய்து கொண்டு செய்து கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆட்சியாளர்கள் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருக்கட்டும், மக்களோட பிரச்சனையை மிகச்சரியா அட்ரஸ் பண்ணுங்க. மக்களோட தேவைகள், நீங்கள் தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை மிகச் சரியாக நிறைவேற்றினாலே நூறு சதவீதம் மக்கள் உங்களை மீண்டும் தேர்ந்தெடுப்பார்கள். இல்லை என்றால் நீங்கள் எத்தனை பிரசாந்த் கிஷோர்களை நியமித்தாலும் மக்கள் மன்றத்தில் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்றால் நூறு சதவீதம் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். புதிதாக Vijay போன்று களத்தில் வரக்கூடிய, ஆட்சியில் அமர பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஆசைப்படுகின்ற Vijay போன்ற நபர்களும் இவ்வாறான நிறுவனத்தினர் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. மக்களோட பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுங்க, களத்துக்கு வாங்க, மக்களோட மக்களா இருங்க. இதுதான் உங்களை வந்து ஒரு நீடித்த தலைவராக தமிழ் மண்ணில் நிறுத்துமே தவிர உறுதியாக காசு வாங்கிட்டு வேலை செய்யற இந்த நிறுவனங்கள் அல்ல என்பதை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.